அனைவருக்கும் வணக்கம். சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் நடந்திருக்குங்க. அதாவது கடந்த ஏழு மாதத்துக்கு முன்பு பொருள் மாற்றம் நடந்தது. அதற்கு பிறகு இப்போதுதான் நான்காம் தேதி பொருள் மாற்றம் நடந்திருக்கு. இந்த பொருள் மாற்றத்தால் சில ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மாறுபடும், இப்படித்தான் நடக்கும் அப்படின்னு நிறைய தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் நடந்ததால் என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்க போகுது, மாறப்போகுது அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த வீடியோவில் மேஷம் ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்க்கும்போது மறக்காமல் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய தோஷங்கள் இருக்கிறது, அதனால தான் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், எது எடுத்தாலும் தடையாக இருக்குது, எப்போ பாரு என் வாழ்க்கை மட்டும் இப்படியே இருக்குது அப்படின்னலாம் நீங்கள் ரொம்ப குழம்பி இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா காங்கேயம் அருகில் இருக்கக்கூடிய சிவன்மலையில் சுப்பிரமணியர் கூடிக்கொண்டிருக்காரு. இந்த கோவிலில் ஒரு அதிசயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவன் உத்தரவு பெட்டிங்க. இந்த பெட்டியில் வைக்கப்படக்கூடிய பொருளால் நிறைய மாற்றங்கள் இந்த உலகத்தில் நடக்கும் அப்படின்னு சொல்கிறதால இந்த கண்ணாடி பேழைக்குள்ளே என்ன வைக்கிறாங்க அப்படின்னு கவனிக்கிறத மக்கள் ரொம்பவே ஒரு ஒரு கவனமாக இருப்பாங்க. அந்த வகையில் தற்போது ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் நடந்திருக்கு. அதாவது இதற்கு முன்பு ஒரு பிரம்பும் கற்பூரமும் வைத்து பூஜை செய்யப்பட்டு வந்தது, வழிபாடு செய்யப்பட்டு வந்தது. அந்த நிலையில தான் கடந்த நான்காம் தேதி அக்டோபர் நான்காம் தேதி கண்ணாடி பேழைக்குள்ள கடல் நீர் வைத்து சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டு வருது. இந்த கடல் நீர் வைத்து வழிபாடு செய்யப்படக்கூடியதால ஏதாவது ஒரு சீற்றம் நடக்குமோ அல்லது என்ன நடக்க போகிறதோ அப்படின்னு ஒரு யோசனையில இருக்காங்க. இப்படி ஒரு வினோத வழிபாடு நீங்க எந்த ஒரு கோவில்லையுமே பெரிதா பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஆண்டவனே உத்தரவாக சொன்ன பொருள் வைக்கப்படுறதால இது மிக மிக சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ இந்த கடல் நீர் வைக்கப்பட்டிருக்கிறதால மேலும் உலகத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகிறது அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சரி, தற்போது மேஷம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாதிரியான மாற்றங்களை வாழ்க்கையில் சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். இந்த வீடியோ பார்க்கும்போது பன்னிரெண்டு ராசியில் நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க.
நாம் இப்போ மேஷம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கும்போது நீங்கள் அதாவது அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு கேதுவோடு சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். கையில் பணம் புரளக்கூடிய காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டம் நடக்க போகுதுங்க. உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடியதாகவும் தடைப்பட்ட வேலை நடக்கக்கூடியதாகவும் நவீன பொருட்களும் நகையும் வாங்கக்கூடியதாகவும் இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பானதாக அமைய போகுது. அதே போல் செவ்வாய் ராசியை பார்க்கறதால உற்சாகத்துடனும் வேகத்தோடும் நீங்கள் இனிமேல் செய்யப்படு செயல்படுவீங்க. நினைத்ததை நடத்தி முடிக்கக்கூடியவங்க மேஷ ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இனிமேல் வரக்கூடிய காலகட்டத்தில் மேஷ ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு தான் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் உங்களுடைய உங்களுடைய முன்னேற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். சுக்கிர பகவானால் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் செல்வாக்கை உயர்த்துவார். எதிர்ப்பு, போட்டி இந்த நிலையெல்லாம் மாறி உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு நிலைமை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாங்க. இது மட்டும் இல்லாமல் மேலும் மேஷம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் அமைய போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் கடவுளுடைய வழிபாடு, அதாவது உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய வழிபாடை நீங்கள் மேற்கொண்டுட்டு வாங்க. நிச்சயமாக அதனால் உங்களுக்கு நன்மையான பலன்களே கிடைக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். மேலும் மேஷம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் அமையுது அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் இனிமேல் கடன் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இந்த நேரத்தில் உங்களுக்கு அது வந்து சரிப்பட்டு வராமல் போகலாம். அதாவது நீங்கள் மீண்டும் அந்த பணத்தை வாங்கக்கூடிய ஒரு சு சந்தர்ப்பம் உங்களுக்கு நீண்ட நாட்களுக்கு இழுக்கலாம். அதனால் கடன் வாங்குறீங்க அல்லது கொடுக்குறீங்க அப்படின்னாலுமே யோசித்து செயல்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இனிமேல் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காலகட்டத்தில் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதால புதிதாக ஒரு தொழில் தொடங்குறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் தொடங்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இனிமே வரக்கூடிய காலகட்டத்தில் வருமானம் அதிகரிக்குங்க. எதிர்பாராத பண வரவுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் அலுவலகத்தில் இதுவரை இருந்த பணி நெருக்கடி கூட இப்போ உங்களுக்கு சற்று குறைந்து தான் காணப்படும். சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகளில் உதவி செய்வாங்க. அதனால் மனதில் உற்சாகம் ஏற்படும். வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஓரளவு திருப்திகரமானதாகவும் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு தொழில் அமையும். கடையை புதிய இடத்துக்கு மாற்றவோ அல்லது விரிவுபடுத்தவோ நினைக்கிறவங்க அதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மனதில் அவ்வப்போது லேசான சோர்வு ஏற்படலாம். அலுவலகம் செல்லக்கூடிய பெண்களுக்கு சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் தினமுமே அந்த சிவன்மலை ஆண்டவரை நினைத்து வழிபாடு செய்து கொள்ளுங்க.
கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு காணப்படும் அப்படின்னே சொல்லலாம். வீண் செலவுகள் எதுவும் ஏற்படாத பா பார்த்துக்கோங்க. வீண் செலவுகளால் உங்களுக்கு பிரச்சனைகள் தான் வரும். அதனால் வீண் செலவு ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. மேலும் மற்றவர்களுடைய தலையீடு காரணமாக குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். உறவினர்களோடு பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. தந்தையுடன் வாக்குவாதம் செய்கிறத தவிர்க்கிறது நல்லது. வழக்குகளில் பொறுமை அவசியம். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களோட இணக்கமாக நடந்துக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் மேஷ ராசிக்காரர்களுக்கு மேலும் என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் உணரக்கூடியதாக இருக்கும். சில இடங்களில் வேலைகளில் கொஞ்சம் அழுத்தமான நிலை உண்டாகலாம். சில இடங்களில் கடுமையாக உழைக்க வேண்டிய கட்டாயம் காணப்படலாம். உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது வேலை உயர்வு கிடைக்கலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் கொஞ்சம் உங்களுக்கு சீக்கிரமாகவே நடக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரித்து பணப்புழக்கம் அதிகரிக்கும் அப்படின்னு பார்த்தோம். புதிய தொழிலில் நல்ல ஒரு நம்பிக்கையோடு ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த சலசலப்பு விலக்கி மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இருக்குங்க. பிள்ளைகளால் பெருமையும் சிறப்பும் சேரக்கூடியதாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக இனி வரக்கூடிய காலகட்டம் சிறப்பாகவே இருக்கும். அலுவலகத்தில் உங்களுடைய வேலை திறமை எதிர்கால நிலைத்தன்மையை உறுதி செய்யும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அதிகமான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் அதிகப்படியான லாபம் ஏற்படும். தொழிலை மேம்படுத்துவதற்கு உரிய நேரமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்தால் மனக்கசப்புகள் எல்லாமே விலகக்கூடியதாகவும், பிள்ளைகளால் மன நிம்மதி கிடைக்கக்கூடியதாகவும், பெரியோர்களுடைய ஆதரவு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கும். குடும்பத்துக்காக பண வரவை அதிகரிக்க உறுதியோடு பாடுபட வேண்டியதாகவும், காவல்துறையில் வேலை செய்கிறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதிய வாய்ப்புகளையும் புதிய பொறுப்புகளையும் உங்களுடைய திறமையை புதிதாக நீங்கள் காட்டக்கூடிய நாட்களாகவும் வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அமைய போகுதுங்க. புதிய முதலீடுகளில் மிக நம்பிக்கையோடு நீங்கள் இந்த காலகட்டத்தில் இறங்கலாம். ஏற்றமும் இறக்கமும் கலந்த பலன்களை கொண்டு வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்க போகுது. மேலும் வியாபார விஷயத்தில் கவனக்குறைவாக செயல்பட வேண்டாம் அப்படின்னும், புதிய முதலீடுகளை அறிவுபூர்வமாக செய்ய வேண்டும் அப்படின்னும், இனி வரக்கூடிய நாட்களில் மேசராசிக்காரர்கள் தங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றினுடைய வளர்ச்சிக்காக கடுமையாக பாடுபட வேண்டும் அப்படின்னும், பண விஷயத்தில் மிக கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னும் சொல்லப்படுது. சரி, இது மட்டும் இல்லாமல் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வத்தை மனதார வேண்டிக் கொள்ளுங்க. முக்கியமாக திருச்செந்தூர் முருகப்பெருமானை மனதார வேண்டிக் கொள்ளுங்க. கண்டிப்பாக அந்த முருகப்பெருமான் உங்களை கைவிட மாட்டார்.
உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது தினமும் காலையில் பூஜை அறையில் நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. முருகப்பெருமானுடைய மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை பாராயணம் செய்து வழிபாடு செய்யுங்க. வீடு, மனை, வாகனங்கள், வெற்றி எல்லாமே உங்களை தேடி வரும். உங்களுக்கு எல்லாமே செல்வம் நாடி வரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகிறது அப்படிங்கிறதால நீங்கள் பெரிதாக எதையும் போட்டு அலட்டிக்க வேண்டாம். வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு நன்மையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் இனி மேஷராசிக்காரர்களுக்கு அந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பேரில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.